ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அதலக்காய் கிழங்கு செடி நட்டு வச்சு இன்னியோட 25 நாள் ஆகுது. ஜூலை 15ஆம் தேதி வந்து நான் நட்டு வச்சேன். ஆனால் இது பாருங்கள், நல்லாவே வளர்ந்துருக்கா, படர்ந்து வந்திருக்கு. இது மாற்றி வைக்கணும். இது பாருங்கள், மாற்றிக்கலான்னு பார்த்தா இது பாருங்கள், அப்படியே திருப்பி பார்த்தா காய் பாருங்கள், இந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு பாருங்க. காய் இவ்வளோதான் இது காய்க்கும்னு சொன்னாங்க. எல்லாமே அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே பக்க பக்கமாக அப்படியே காய் காயாக இருக்குது பாருங்க. இந்தாண்ட பாருங்க, வெறும் பிஞ்சு பிஞ்சாக இருக்குது பாருங்க. பரவாயில்லைங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து எல்லாம் மாற்றி வைக்கணும். அதிலே பாருங்க, பெருவழி கிழங்கு பாருங்க, நல்லா முளைச்சிட்டாங்க. எல்லாமே நல்லா துளு துளுத்து வருது. எல்லாமே மாற்றி வைக்கணும். இப்போ இதுவும் துளுத்து வந்திருக்கு மாயன் கீரை. இதெல்லாம் மாற்றி வைக்கிறேன். இதை அறுவடை பண்ணிவிட்டு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன்.